அடுத்த செய்தியாக பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆதம்பூர், அது வந்து நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கான பேஸ், அது அங்கே தான் இருக்கிறது. அது ரொம்ப வலிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க சார். அந்த இடத்த வந்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து தாக்கிவிட்டது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான சேதாரத்தை ஏற்படுத்தி விட்டது அப்படின்னு சேட்டலைட்டில் மாஃபிங் போட்ட பிக்சர்ஸ் எல்லாம் சமூக வலைதளங்களில் பரவுது. என்டிடிவியுமே அதெல்லாம் மேற்கோள் காட்டி பேசினதாக காட்சிகள்லாம் வந்தது சார். அப்போ இப்படி இருக்கே அப்படின்னு இந்திய மக்கள் ஒரு பதற்றம் தொட்டி கொண்டது. அப்போ இன்று காலை பாரத பிரதமர் வந்து அந்த அந்த சொல்லக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட இடம் சொல்லக்கூடிய அந்த ஆதம்பூருக்கு போயிட்டு ரொம்ப கேஷுவலாக வாக் பண்ணிட்டு சோல்ஜர்ஸ் கூட பேசிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க
சார்? பிரதமர் மோடி எதையும் பதில் சொல்லி நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதில்லை சார். கன்வின்ஸ் பண்ணதுக்குன்னு அவர் முயற்சி பண்ணுறதும் இல்லை சார். அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அவ்வளோதான். நீங்கள் புல்வாமாலையும் பார்த்துருக்கலாம். அதுக்கு முன்னால் உரி தாக்குதலுக்கு அவர் பதில் கொடுத்தது, புல்வாமாவுக்கு பதில் கொடுத்தது, இப்போது பஹல்காமுக்கு பதில் கொடுத்தது, எல்லாமே அவர் சொல்லிட்டு செய்யலை. இவர்களை வேணால் ஒவ்வொரு தடவையும் கத்தலாமே தவிர, ஒவ்வொரு தடவையும் இவர்கள் சாட்சி கேட்கலாமே தவிர, இப்போ புல்வாமா முடிஞ்ச உடனே நாம் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், அதுக்கு சாட்சி கேட்டார்கள், சாட்சி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, புல்வாமா தாக்குதல் இந்தியாவே பண்ணினதுன்னு ஒரு கதையை விட்டாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. மும்பை தாக்குதல் நடந்த உடனே காவி பயங்கரவாதம், சாஃப்ரான் டெரர் அப்படிலாம் சொல்றேன். ஹேமந்த் கர்கரே கொன்னதே RSS எல்லாம் சொன்ன ஆரம்பித்தார்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். என்னெல்லாம் பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியும். அன்னைக்கு பாகிஸ்தான் தான் செய்தான் என்று சொல்லக்கூடிய தைரியம் கூட காங்கிரஸ் கட்சிக்கு வரவில்லை. அப்படியே ஷிஃப்ட் பண்ணாங்க, அதை போய் காவிகள் மேல ஷிஃப்ட் பண்ணாங்க. என்ன அயோக்கியத்தனமா இருக்கும் பாருங்க. இன்னைக்கு அவங்க தான் சொல்றாங்க, எனக்கு சாட்சி கொடு, எனக்கு அதை கொடு, நீ ஏன் அமெரிக்காவிட்ட சண்டை போடலை, நீ ஏன் ஏதாவது ஒரு அந்த நாக்குல நரம்பு இருக்குமா? நாக்குல நரம்பு இருக்காது, அதனால இப்படி ஒரு பழமொழி இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்போ இந்த இடத்துல ஆதம்பூர்ல நாங்கள் அடித்து விட்டோம் அப்படின்னு அவன் சொன்ன உடனே, சரி நீங்க யாரை நம்பணும்? இந்திய அரசாங்கத்தை நம்பணுமா, பாகிஸ்தான் அரசாங்கத்தை நம்பணும்? பாகிஸ்தான் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்போ காங்கிரஸே நட்பாக்குது, பொய்யுக்கு பொய் நட்பா? நக்சல் கம்யூனிஸ்டே நட்பாக்குது, பொய்யுக்கு பொய் நட்பா? அதனால இவர் என்ன பண்ணாரு, அப்படியா சரி, அதாவது நாம் அவங்களுக்கு என்ன சேதம் கொடுத்தோம்னு நாம் காமிச்சிட்டோம். சமரசம்னு வந்த உடனே நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு பாகிஸ்தான்ல பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார்கள். அந்த அளவுக்கு அவங்க வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் அலறான், உலகம் முழுக்க போய் கெஞ்சினான்.
ட்ரம்ப் காலில் விழுறான், அங்கேருந்து சமாதான தூதுக்கு ஏதோ ஏற்பாடாகிறது. ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் பாகிஸ்தான் மூலமாக வருகிறது. வேற எந்த உலக நாடுகள்கிட்டேருந்து வந்ததை நாம் ஏற்றுக்கல. பாகிஸ்தான்லேருந்து வந்ததன் காரணமாக நம்மளுடைய மிஷின் அக்கம்பளிஷ் நாம் ஏற்றுக்கொண்டோம். அதைத்தான் நேற்று பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் சீஸ்ஃபயர் சொன்ன பிறகு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்னு ஒருத்தன் பொய் சொல்லுவானானால் அதை விட என்ன அயோக்கியத்தனம் இருக்கக்கூடிய போரே நடக்கல, டேக் ஆஃபே ஆகலை. டேக் ஆஃப் நடந்தால் தானே போகிறோம், டேக் ஆஃபே ஆகலை. 3 நாளில் ஒருத்தன் போய் பயந்து போய் காலில் உழறான், உலகத்தினுடைய 38 நாடுகளினுடைய ஆதரவை கேட்குறான்னா அவனுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும்? நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தான் பிரதமருடைய ஸ்பீச்சில் அத்தனை நன்றி, ட்ரம்புக்கு நன்றி, சீனாவுக்கு நன்றி, கத்தாருக்கு நன்றி, இவருக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும், துருக்கிக்கு நன்றி, ஒவ்வொரு நாட்டுக்கும் நன்றி சொல்லுது. நம்ம பிரதமர் நேற்று பேசினார், யாருக்கும் நன்றி சொல்றாரு. நம்ம பிரதமர் இவங்கெல்லாம் இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால நான் போர் நிறுத்தத்துக்கு போனேன்னு சொல்லவே இல்லை. அவன் கேட்டான், கேட்கிறவன் கேட்டுட்டான்னா காலில் விழுந்துட்டானே தானே அர்த்தம். அவன் கேட்காம இவர்கள் யாரு கேட்டாலும் அவர் ஒப்புக்கொள்ள போறதும் இல்லை. இன்னைக்கு யாருனாலும் கிளைம் பண்ணிக்கலாம். அவங்க கிளைம் பண்ணா இவர் ஒப்புக்கொண்டாராங்கிறதான் கேள்வி. ஆனா அப்போ சொல்லிட்டாரு, இதுக்கு அப்புறம் நான் ஜெயிச்சுட்டேன், நான் ஆதம்பூரை வெடிச்சிட்டேன், ஆதம்பூர் விமான நிலையத்தில் அவ்வளவு சேதமாக்கும் ஆதமாக்கும். நேரம் போய் உட்காந்துட்டார். அழகா பண்றார். 11 வருஷமா தீபாவளி எல்லாம் மிலிட்ரியில கூட கூட கொண்டாடக்கூடிய அழகு தெரியாதா? இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரதமரை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று மொத்த இராணுவமும் கொண்டாடுகிறது, மொத்த எக்ஸ் சர்வீஸ்மேன்களும் கொண்டாடுகிறார்கள். மொத்த அதாவது நல்ல ஸ்டேட்ஸ்மேன் வித் கட்ஸ் அப்படி இருக்கக்கூடிய எல்லாரும் கொண்டாடுகிறார்கள்.
பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாப் வந்து பார்டர் 100 கிலோமீட்டர் தான் அந்த பேஸ் இருக்கிறது. அங்கே இந்த காலகட்டத்திலையும் தைரியமாக இன்னைக்கு காலையில் போயிட்டு உரையாடி இருக்காரு.
அதுதான் நேற்று சொல்லிட்டார் இல்லையா, ஒரு விழுந்தாலும் திருப்பி விடணும்னு சொன்னதுக்கப்புறம் போகாமல் இருக்க முடியுமா? போதும் சொல்லு. கொஞ்ச நாள்ல இவர் அங்கே காஷ்மீருக்கும் போவார், கவலைப்படாதீங்க. அதுதான் தைரியம். ஏன்னா உடனடியாக இந்த பகல்காமே உடனடியாக அமித்ஷா போனாரா இல்லையா? இது வரைக்கும் காங்கிரஸ் வீரர்கள் யார் போயிருக்கா சொல்லுங்க. வேணும்னா ஒரு 5 ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து ஒரே நாளில் சிவராஜ் பாட்டேல் ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்த மாதிரி ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு தவிர ஏதாவது செய்தார்களா? ஆகையினால மோடி அரசாங்கம் வந்து செய்து காட்டக்கூடிய அரசாங்கம். உலகத்துக்கும் செய்தி சொல்லியிருக்கு, நான் அவனை அடிச்சுட்டேங்கிறதையும் சொல்லிட்டு இப்ப அவன் என்னை அடிக்கவில்லை என்பதையும் சொல்லியிருக்கிறார். அதுதான் இந்த செய்தி.